தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நான் Kannangi Nagar சொல்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப நன்றி இந்த நம்ம Kannangi Nagar மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. இங்க வந்திருக்க எல்லா மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி. தேர்ட் யூத் ஏஷியன் கேம்ஸ்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் பண்ணியிருக்கோம். நான் வைஸ் கேப்டனாக போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம Kannangi நகர்லேருந்து போனதுனால. அப்புறம் போலீஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்னை வரவேற்றதுக்கு.
சிஎம் சார், டெப்டி சிஎம் sir ரெண்டு பேரும் பார்த்துருக்கீங்க. என்ன கேட்டாங்க? நீங்க ஏதாவது ஷேர் பண்ணிக்கலாம் சார்.
நாங்கள் டைரக்டாக ஃப்ளைட் விட்டு வந்தோடனே டெப்டி சிஎம் சாரோ சிஎம் சாரோ எங்களை அங்கே கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு எங்களுக்கு 25 லட்சம் கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப ஊக்கத்தொகையாக இருந்தது. இன்னும் Kannangi நகரில் என்னென்ன குறையா இருக்குது, ஸ்போர்ட்ஸ்க்கு என்ன தேவையாக இருக்குது, அது எல்லாமே பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வேலை, அரசு வேலையும் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. வீடு இது பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
உங்களோட அடுத்த கட்ட கோல் என்னவா இருக்கு?
அடுத்து ஒலிம்பிக்ல கபடி வருது சார். அதில் பர்ஃபார்ம் பண்ணி நம்ம Kannangi நகர்லேருந்து ஒலிம்பிக்ல மெடல் பண்ணோம் சார். அதான் என்னோட கோல்.